நம்ம மனுஷ கறியை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மனுஷ கறி சாப்பிடலன்னா நம்ம உயிர் வாழ்றது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு எப்படியாவது ஒரு மனுஷ கறியை பார்த்து சாப்பிட வேண்டியதுதான்.
தம்பி, வீட்ல யாருமே இல்ல, அம்மா கூட மார்க்கெட் போயிட்டாங்க. வரியா? நம்ம பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி ரொம்ப நாள் ஆச்சு. இனி நம்ம பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிடலாம். ஹை சூப்பர்ண்ணே, இந்தாண்ணே இந்த போன்ல பாட்டு போடு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
தம்பி, அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், போய் கதவு தொற.
ம் தோனா. அண்ணே, வீட்டுக்கு வெளியே யாருமே இல்லைண்ணே.
சரி தம்பி, நீ உள்ள வா, ஏதாவது சின்ன பசங்க விளையாட்டு பண்ணிருப்பாங்க.
ஆ சரிண்ணே. அண்ணே, எனக்கு என்னமோ பயமா இருக்கே. எனக்கு தெரிஞ்சு இது அந்த ரத்த காட்டேரியோட வேலை தான் இருக்கும்.
தம்பி, பகல் எல்லாம் பேய் வராதுப்பா, இதெல்லாம் சின்ன பசங்க வேலையா இருக்கும். வா, நம்ம டான்ஸ் பாதியிலே நிறுத்திட்டோம்ல, கண்டினியூ பண்ணலாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
சரி தம்பி, இந்த தடவை நீ இரு, யார் வந்திருக்காங்க நான் போய் பாக்குறேன்.
பாத்தியாண்ணே, யாருமே இல்ல. நான் தான் அப்பவே சொன்னேனே, இது அந்த ரத்த காட்டேரியோட வேலை தான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
ஓஹோ, அந்த ரத்த காட்டேரி இன்னொரு தடவை வந்து கதவை தட்டுட்டோம், அதுக்கு நம்ம யாருன்னு காமிப்போம். தம்பி, இந்த தடவை நீ போய் கதவு தர, அந்த ரத்த காட்டேரி வந்தோடனே அதுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் பாரு.
ஐயோ, என்ன இப்படி பண்ணிட்ட?
ஐயோ தம்பி, இது நம்ம அம்மா அப்பா. நான் வேற அம்மாவை போட்டு பயங்கரமா அடிச்சிட்டேன், அம்மா வேற மயங்கிட்டாங்க. ஏய் ரத்த காட்டேரி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். தம்பி வா, நம்ம ஆயத்தை தட்டுட்டு அந்த ரத்த காட்டேரி போல பொழக்கலாம். அம்மா வாடா போலாம். தம்பி, இதுதான் அந்த ரத்த காட்டேரி வீடு, வா உள்ள போலாம்.
ம்
தம்பி, இதுதான்ப்பா அந்த ரத்த காட்டேரி வீடு, இங்க கொஞ்சம் நம்ம உஷாரா இருக்கணும். ஏய் ரத்த காட்டேரி, என்ன எங்க கிட்ட கண்ணாமூச்சி விளையாடுறியா?
ஒரு வழியா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். உங்க ரெண்டு பேரையும் நான் இன்னைக்கு சாப்பிட போறேன்.
ஏய் ரத்த காட்டேரி, நீ எங்களை சாப்பிடறதுக்கு நாங்க என்ன ஃப்ரைட் ரைஸா இல்ல நூடுல்ஸா?
நான் ரொம்ப மோசமான ரத்த காட்டேரி, உங்களுக்கு என்ன பத்தி தெரியாது. நீங்க ரெண்டு பேரும் இப்ப என் வயித்துக்குள்ள வர போறீங்க.
ஏய், நீ என்ன அவ்வளவு மோசமான ரத்த காட்டேரியா? அப்ப எங்க உன் கண்ணை மூடிட்டு கொஞ்சம் நில்லு பாப்பா. குத்துடா தம்பி, குத்துடா, குத்துடா, குத்துடா. டேய் தம்பி, வாடா ஓடிடலாம்.
டேய், உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.